vladimir putin ரஷ்யாவை ஒற்றை ஆளாக கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் இரும்பு மனிதர். இவரை மீறி ஒரு துரும்பை கூட அசைக்க முடியாது என்ற அளவுக்கு ரஷ்யாவின் மொத்த செயல்பாட்டையும் விரல் நுனியில் வைத்திருக்கும் நிரந்தர அதிபர். உள்நாட்டில் மட்டுமல்ல, சர்வதேச அளவில் எந்த ஒரு முடிவை எடுப்பதாக இருந்தாலும் புதினின் கருத்தை புறந்தள்ளிவிட முடியாது. அந்த அளவுக்கு ஆளுமை மிக்க தலைவராக சர்வதேச அரங்கில் தனது பெயரை பதிய வைத்திருப்பவர் விளாடிமிர் புதின். இப்படிப்பட்ட மனிதருக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கும் என்பதை சொல்லவா வேண்டும்? யுக்ரைன், அதற்கு பக்கபலமாக இருக்கும் நேட்டோ நாடுகள், பின்னால் இருந்து இயங்கும் அமெரிக்கா என எதிரிகள் வரிசை கட்டி நிற்க ரஷ்ய அதிபர் புதின் தலைக்கு மேல் எப்போதும் கத்தி தொங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இதற்கெல்லாம் பயந்துவிட்டால் எப்படி ரஷ்யாவின் அதிபராக வலம் வர முடியும்? அதனால் தனக்கான பாதுகாப்பை பலப்படுத்திக் கொண்டு எப்போதும் போல் வீரநடை போட்டுக் கொண்டுதான் இருக்கிறார் விளாடிமிர் புதின். அப்படி என்னென்ன பாதுகாப்பு அம்சங்கள் புதினுக்கு கிடைத்திருக்கப் போகிறது என்ற எண்ணம் தோன்றுகிறதல்லவா? அதில் முதலாவதாக இருப்பதுதான் AURUS senat ரக கார். பார்ப்பதற்கு அச்சு அசலாக ரோல்ஸ் ராய்ஸின் பேண்டம் ரக கார் போலவே தோற்றமளிக்கக்கூடிய AURUS senat கார் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் மார்க்கெட்டிற்கு வந்தது முதல் புதினின் ஆதர்சன வாகனமாக இருந்து வருகிறது. இதில் four point four litre twin turbo V eight hybrid engine பொருத்தப்பட்டிருப்பதால் ஆறு முதல் ஒன்பது வினாடிகளிலேயே மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தை எட்டக்கூடிய திறன் படைத்தது. நைன் ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் அம்சமும் இருப்பதால் மணிக்கு நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் இயங்க முடியும் என்பது கூடுதல் சிறப்பம்சம். ஐயாயிரத்தி அறுநூற்றி முப்பது மில்லிமீட்டர் நீளம், இரண்டாயிரம் மில்லிமீட்டர் அகலம், ஆயிரத்தி முன்னூறு மில்லிமீட்டர் உயரம், மூவாயிரத்தி முன்னூறு மில்லிமீட்டர் வீல் பேஸ் இருப்பதால் AURUS senat காரை குட்டி ரதம் என்றே குறிப்பிடலாம். அதற்கேற்றாற்போல் காரின் விலையும் இரண்டரை கோடியாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு அம்சங்களை பொறுத்தவரையில் AURUS senat காரை யாராலும் நெருங்கவே முடியாது. துப்பாக்கிச் சூடு நடத்தினாலோ, வெடிகுண்டு, ஏவுகணை, ட்ரோன் தாக்குதல் நடத்தினாலோ விஷமிகளின் திட்டம் நிச்சயம் பொய்த்து போகும். டயர்கள் நார் நாராக கிழிந்தாலும் கூட காரின் வேகம் துளி கூட குறையாது. விஷவாயு செலுத்தி உயிரை பறிக்க நினைத்தால் அதுவும் பகல் கனவுதான். ஏனென்றால் காரின் உள்ளேயே பிரத்யேக ஏர் ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம் உள்ளது. தகவல் தொடர்பு சாதனங்களை ஹேக் செய்ய நினைத்தால் விஷமிகளே நொந்து போவார்கள். இதையெல்லாம் மனதில் வைத்தே ரஷ்யாவுக்குள் எங்கு சென்றாலும் AURUS senat காரில் பயணிப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறார் விளாடிமிர் புதின். அரசுமுறை பயணமாக வெளிநாடுகளுக்கு செல்லும் போதும் அதையே பின்பற்றுகிறார். கடந்த செப்டம்பர் மாதம் சீனாவில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பங்கேற்க சென்றபோது பிரதமர் மோடியை உடன் அழைத்துச் சென்றதும் இதே காரில்தான்.
தற்போது இந்தியாவுக்கு வருகை தந்திருக்கும் நிலையில் ஆரஸ் செனட் காரை கையோடு கொண்டு வந்திருக்கிறார் Vladimir Putin.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.